Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக காஞ்சிபுரம் கோவிலுக்கு வந்து குடும்பத்தோடு வந்து ஆதியும் சரி பாரதி தமிழ் எல்லாரும் வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே வந்து ஆதி வந்து நடவடிக்கை பார்த்தோன்னே வந்து பாட்டி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்ன பாரதி பார்த்தியா, ஆதிக்கிட்ட வந்து இப்போ கோவிலுக்கு வந்தோடனே ஒரு நல்ல மாற்றம் தெரியுது அப்படின்னோடனே, எல்லாம் தெரியுது தான், பட் இருந்தாலும் எனக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது, அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப லதா வந்து சத்தம் போடுறாங்க. எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லாத, நல்லது நினைக்கிறவங்களுக்கு என்றைக்குமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்து வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா இந்த பக்கம் மித்ராவும் சரி அவங்க அண்ணன் சுதாகர் எல்லாரும் மொத்த குடும்பத்தோடு வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன நீ இங்கே வந்திருக்க அப்படிங்கிறப்ப, நான் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு வரலான்னு பார்த்தா நீ தான் சொல்லாமல் இங்கே வந்துட்ட, பார்த்தா கடைசியில் நான் உனக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இனிமேல் வந்து லக்ஷ்மி அம்மா யோசிக்கிறாங்க, இவங்க வந்துட்டா எப்படி வந்து ஆதியை வந்து நம்ம பாரதி கூட வந்து பழக வைக்கிறது அப்படின்னு ஒரே குழப்பத்தோட யோசிச்சு, சரி விடுங்க, கடவுள் ஏதோ ஒரு விதிப்படி நடத்துகிறாரு, அந்த விதி மூலமாக தான் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாமே நல்லது நடக்கும், வாங்க போகலாம், சாமிக்கிட்ட மனசார வேண்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரிகாரம் பண்ணுறதுக்காக பூசாரி கிட்ட வந்து ஆதி பாரதி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி சரி எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பூசாரியை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு இங்கே வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி சுதாகர் வந்து இங்கே பாருங்கள், என் தங்கச்சியும் சரி அங்கே தான் மாப்பிள்ளை இருக்கார்ல ஆதி, அவர் தான் கட்டிக்க போகிறவங்க அப்படின்னு காசு கொடுத்து முடித்தோடனே இந்த பக்கம் என் குடும்பத்தோடு வந்து மித்ரா ஃபேமிலியும் வந்து ரெண்டு பேரும் மனசார சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கப்ப அப்போ தான் வந்து சாமியார் வந்து இந்த பக்கம் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் யார் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் சுதாகர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே பாருங்கள், அவர் வந்து தியானத்தில் இருக்கார், முடிஞ்சளவு வந்து யார்கிட்டையும் வந்து பேசவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி பாரதி மித்ரா மூணு பேரும் இருக்காங்க. மித்ரா கிட்ட வந்து மாலையை ஆதிக்கு மாற்றி விடு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறப்ப டக்குன்னு சாமியார் வந்து கண்ணை திறந்தோன்னே இந்த பக்கம் பூசாரி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன இது, இவர் வந்து இந்த நேரத்தில் தியான நேரத்தில் வந்து யார் கூப்பிட்டாலும் வந்து பார்க்கவே மாட்டார், கடைசியில் வந்து எந்திரிச்சு நடந்து வேற வராரு சிரிச்சுக்கிட்டே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, பாட்டியும் நல்லது நடக்க போகுது, இனி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சாமியே வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆசீர்வாதம் செய்யும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து கூப்பிட்றாங்கன்னே சொல்லிடலாம் இந்த பக்கம் பூசாரியை. ஆமாம், என்ன விஷயமா இவங்க வந்திருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரி அந்த கல்யாண ஜோடியை கூப்பிடு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சாமியார் வந்து கூப்பிட்டோன்னே வந்து சுதாகர் வந்து மித்ரா என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் மித்ராவையும் ரெண்டு பேரும் கிட்டக்க வராங்க. நெல்லு, யாரை கேட்டு நீ வர, நான் சொன்னது கல்யாணமான ஜோடி, ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேர் புரியலையா, இல்லை நாங்கள் தான் கட்டிக்க போகிறோங்க அப்படின்னு மித்ரா வந்து சொன்னோன்னே, நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஓரமாக போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமியார் வந்து கரெக்டாக என்ன பாரதி யோசிச்சுக்கிட்டு இருக்க, உன் பேரை சொல்லி நான் வேற கூப்பிடணுமா, வா கூப்பிட்டா உனக்கு வந்து நீ ஆசைப்பட்டால் மட்டும் போகாது உன் வாழ்க்கை, அதுக்குண்டான கொஞ்சமாவது முயற்சி பண்ணணும், எல்லாத்தையும் என்னாலேயே செய்ய முடியாது, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி ஆதியும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்க.
உடனே மித்ரா ஃபேமிலியில் வந்து என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப பூசாரி வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்கம்மா, அவர் எல்லாமே முக்காலமும் தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முக்காலமும் தெரிஞ்சவருங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா வந்து ஆஹா சாமியாருக்கு வந்து எல்லா விஷயங்களும் வேற தெரியும் போலயே, அவங்க ரெண்டு பேரும் பாரதி ரெண்டு பேரையும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லிட்டு நல்லா இருப்பீங்க போங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே உனக்கு பாரதி ஆதி பார்த்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, உனக்கு 1000 தடங்கள் வந்தாலும் உனக்கு வாழ்க்கை என்றைக்குமே வந்து நீ நினச்சபடி தான் வந்து அமையும். அதே மாதிரி அந்த வாழ்க்கையை வந்து நீ எப்பயும் வந்து தவற விட்டாலும் உனக்கு ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் திரும்ப கிடைக்காது. ஆனால் உனக்கு நிச்சயமாக வந்து திரும்ப கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப அந்த ரெண்டு பொக்கிஷங்களும் உனக்கு நீ ஆசைப்பட்டு கிடைக்கணும்னு நினச்சது ஏங்குனது எல்லாமே உனக்கு கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் சாமியார் சிரிச்சுக்கிட்டே வந்து போயிடுறாங்க. போனோன்னே இந்த பக்கம் மித்ரா ஃபேமிலியில் உள்ளவங்க மீனா வந்து சத்தம் போடுறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்க பாரதி, நீ மாட்டுக்கும் அவங்க வந்து கூப்பிட்டாருன்ட்டு வந்து பக்கத்தில் நிற்கிற, உனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து பொறுப்பு இருக்கா என்ன கண்ணாப்பின்னான்னு வந்து திட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ஆதி வந்து சொல்கிறாங்க, இப்போ பாருங்க, அவங்க வந்து கூப்பிட்டதுக்கு ஆசீர்வாதம் வாங்க சொன்னதுக்கு நீங்கள் ஏன் வந்து பேசுவீங்க, அவருக்கு ஏதோ தெரியாமல் இருக்கும் அப்படின்னு. தெரியாமல் இருக்குமா, அது அவரை பார்த்தா அப்படிலாம் தெரியல, ஏதோ திட்டம் போட்டு இவர்களே வந்து வர சொல்லி இப்படிலாம் செய்ய சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பூசாரி வந்து கண்ணாப்பின்னான்னு சத்தம் போட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாருங்கம்மா, அவர் வந்து எவ்வளோ பெரிய சாமி தெரியுமா, அவர் வந்து வாயை திறந்து பேசி எல்லாருக்கும் வந்து அருள்வாக்கு கொடுக்க மாட்டாங்களான்னு எத்தனை பேர் காத்திருக்காங்க. அவராக தேடி வந்து இவங்களுக்கு சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இந்த பக்கம் கரெக்டாக மித்ரா வந்து அவங்க அண்ணனை அழைச்சிட்டு போயிட்டு தனியாக, ஆனால் எனக்கு என்னன்னே புரியலண்ணா, விதிப்படி தான் வந்து நடக்கணும், அந்த விதியை நான் மதியால் ஜெயிச்சிடலான்னு நினச்சா இங்கே வந்தால் இந்த சாமியார் வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாரே, அப்போ என் வாழ்க்கை வந்து இனிமேல் வந்து கேள்விக்குறிதானா, அப்போ நான் உனக்கு கொடுத்த வாக்கை வந்து நிறைவேற்றாமல் விட மாட்டேம்மா, நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பாரதியை பார்த்து மேற்கொண்டு வந்து சத்தம் போட ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து கண்ணாப்பின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் கோவிலுக்கு வந்து பரிகாரம் செய்கிறதுக்காக நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்தது மட்டும் இல்லாமல் வந்தீங்களா சாமி கும்பிட்டீங்களா போனீங்களான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கேயும் வந்து எங்களுக்கு வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாது, நாங்கள் ஆதித்யாக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப நீ தாராளமாக உங்கள் குடும்பத்தோடு பண்ணு, அதை விட்டுட்டு ஏன் எங்கள் குடும்பத்தை மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போயிட்டு உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொன்னோன்னே, அதான் 1000 தடவை சொல்லியாச்சு இல்லை ஆதித்யாவுக்கு அவன் தான் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதையே சொன்னால் ஒரு தடவை நடிக்க ஆரம்பித்தா கண்டினியூ பண்ணி தானே ஆகணும், அது கூட புரிஞ்சுக்க தெரியலன்னா நீங்களாம் என்னம்மா பெரிய மனுஷி அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சத்தம் போடுறாங்க. இது ஒன்று ஆகும்னா சொல்லிடுறாங்க, மித்ரா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், தேவையில்லாமல் இவங்களை வந்து இங்கே சேர்த்து விட்டதுனால தான் ஆதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பித்ததுனால தான் இப்போ இந்த அளவுக்கு வந்து பேசுகிறாங்க. எனக்கு தெரியாமல் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது, அது என்னன்னு தான் நீ சொல்ல மாட்டேங்கிற, நீயும் சரி உன் அண்ணனும் சரி எப்போ பார்த்தாலும் வந்து தனித்தனியாக போய் மறைஞ்சு மறைஞ்சு பேசுகிறீங்களே, அதுக்கெல்லாம் காரணம் என்ன நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க பங்குக்கு சொன்னோன்னு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஆதிக்கு சாமியார் வந்து சொன்னது எல்லாத்தையும் யோசித்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இளநீ குடிக்கிற கடையில் வந்து அந்த அவங்க அம்மா வந்து அந்த பக்கம் வந்து கடைசியாக பார்த்தாங்கல்ல, அந்த இடத்தெல்லாம் ஞாபகம் வருது. அவங்க அம்மாவோட ஞாபகம் சாரதா அம்மாவெல்லாம் நினச்சி பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். ஆதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம் அவங்களோட பழைய ஞாபகம்.